அஸ்ஸலாமு அலைக்கும், Yasmin from Yasmin Gallery. ஹெல்த்தியான ரெசிபி கீரை கடையல். ஸோ இதுக்கு வந்து நான் பருப்பு கீரை, அரைக்கீரை எல்லாமே ஒன்று சேர்ந்து எடுத்திருக்கேன். ஏன்னா மாடியில் கொஞ்சமாக பருப்பு கீரை வந்தது. கீரை பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வச்சுருக்க கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா கீரை வாஷ் பண்ணுறது ரொம்பவே முக்கியங்க. நம்ம நினச்சிப்போம் அதில் சத்து போயிடும், அப்படிலாம் கிடையாது. அதில் பூச்சி எது இருந்தாலும் நமக்கு நல்லா க்ளீனாக எடுத்துகிட்டு தான் சமைக்கவே ஆரம்பிக்கணும். இப்போ வாணலில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நம்ம வச்சுருக்க இருபது பல்லு பூண்டு, கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், பச்சை மிளகா, வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. கொஞ்சமாக வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி போட்டால் போதும். இது ஒரு ஆறு பேர் சாப்பிடலாம். அரைக்கட்டு கீரை எடுத்தீங்கன்னா ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதங்கினாவே போதும். நம்ம வச்சுருக்க கீரையை எடுத்து இப்போ போட்டுக்கிடலாம். இந்த கீரை இப்போ பார்க்க புஷ்ஷுன்னு இருக்கா, ஒரு ஒன் மினிட்லேயே அப்படியே வந்து சுருங்கிடும் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா. ஸோ எல்லாமே வதங்கி சுருங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் எலுமிச்சை சைஸ் இருக்க புளி இருக்கு இல்லையா, அதை இப்போ போட்டுக்கிடலாம். இது எல்லாமே ஒன்று சேர வதங்கணும். ஸோ ஒரு குட்டி கிளாஸில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஓவர் தண்ணியே வேணாம், இவ்வளோ கிளாஸ் போதும். ஸோ ஃபைவ் மினிட்ஸில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கிறோங்க. தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகுளுத்தம்பருப்பு, இடித்த பூண்டு, வரமிளகா தேவையான அளவு. அரைச்சி வச்ச கீரையில் நம்மளுடைய தாளிப்பை ஊற்றிக்கிடலாம். ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.